கன்மம் பயந்தரல் கத்தனதானைய கன்மங்கடவுளோ உந்தீபர.
கன்மம் கடவுளோ உந்தி பர.
கன்மஞ்சடமதாலுந்தீபர.
வினையின் விளைவில் விழி உற்று வித்தாய் வீணை கடல் வீழ்த்திடும் உந்தி பர.
வினைக்கடல் வீழ்த்திடும் உந்தீபர.
வீடு தரலீலை உந்தி பர.
கருத்தனு காக்கும் நிற்காமிய கண்ம கருத்தை திருத்திய துந்தீபர.
கருத்தை திருத்திய துந்தி பர.
கதிவழி காண்பிக்கும் உந்தீபர.
திடமீது பூஜை ஜபமும் தியானம் உடல் வாக்குள தோழில் உந்தி பர.
உடல் வாக்குள தோழில் உந்தீபர.
உயர்வாகும் ஒன்றிலொன்றுந்தி பர.
எண்ணூறு யாவும் இறையுருவாமென எண்ணி வழிபடல் உந்தீபர.
எண்ணி வழிபடல் உந்தி பர.
ஈசனர் பூசனை உந்தீபர.
வழுத்தலில் வாக்குச்ச வாய்க்குட்ஜபத்தில் விழுப்பமானதம் உந்தி பர.
விழுப்பமானதம் உந்தீபர.
விளம்புந்தியான மீதுந்தி பர.
விட்டு கருதலில் ஆறு நெய் வீழ்ச்சி போல் விட்டிடாதுன்னலே உந்தீபர.
விட்டிடாதுன்னலே உந்தி பர.
விசேடமா முன்னவே உந்தீபர.
அநிய பாவத்தினவனகமாகும் அனனிய பாவமே உந்தி பர.
அனனிய பாவமே உந்தீபர.
அனைத்தினும் உத்தமம் உந்தி பர.
பாவபலத்தினால் பாவனாதீத சத்பாவத்திருத்தலே உந்தீபர.
சத்பாவத்திருத்தலே உந்தீபர.
பரபக்தி தத்துவமுந்தீபர.
உதித்த இடத்தில் ஓடுங்கி இருத்தல் அது கன்மம் பக்தியும் உந்தீபர.
அது கன்மம் பக்தியும் உந்தீபர.
அது யோக ஞானமும் உந்தீபர.
வழியுள்ளடக்க வலைபடு புட்பொற் உளமும் ஓடும் கூறும் உந்தீபர.
உளமும் ஓடும் கூறும் உந்தீபர.
ஒடுக்க உபாயமீருந்தீபர.
உளமும் உயிரும் உணர்வும் செயலும் உளவாங்கிழ இரண்டுந்தீபர.
உளவாம் கீழ இரண்டுந்தீபர.
ஒன்றவற்றின் மூலம் உந்தீபர.
இளைய முநாசம் இரண்டாமோடுக்கம் இலையித்துளதெழும் உந்தீபர.
இலையித்துளதெழும் உந்தீபர.
எழாதுரு வாய்ந்ததே உந்தீபர.
ஒடுக்க வழியை ஒடுங்கு மூலத்தை விடுக்கவே ஓர் வழி உந்தீபர.
விடுக்கவே ஓர் வழி உந்தீபர.
வீயுமதனூறு உந்தீபர.
மனவூரு மாயமை மன்னு மாயோகி தனக்கோர் செயலிலை உந்தீபர.
தனகோஷயலீலை உந்தீபர.
தன்னியல் சார்ந்தன முந்தீபர.
வெளிவிடயங்களை விட்டு மனந்தன் ஒளியுரு ஓதலே உந்தீபர.
ஒளியூறு ஓர்தலே உந்தீபர.
உண்மை உணர்ச்சியாம் உந்தீபர.
மனத்தின் உருவை மறவாதுசாவ மனமென ஒன்றிலை உந்தீபர.
மனமென ஒன்றினை உந்தீபர.
மார்க நேராக்குமீருந்தீபர.
எண்ணங்களே மனம் யாவினும் நானேனும் எண்ணமே மூலமா உந்தீபர.
எண்ணமே மூலமா உந்தீபர.
யானா மனமெனல் உந்தீபர.
நான் என்றெழுமிடம் ஏதென நாடவுள் நான் தலை சாய்ந்திடும் உந்தீபர.
நான் தலை சாய்ந்திடும் உந்தீபர.
ஞான விசாரமீதுந்தீபர.
நான் ஒன்று தானத்து நானான் என்றொன்றது தானாகத் தோன்றுமே உந்தீபர.
அது தானாக தோன்றுமே உந்தீபர.
தானதே போன்ற மாமுந்தீபர.
நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்தும் உந்தீபர.
நானற்ற தூக்கத்து முந்தீபர.
நமதின்மை நீக்கத்தாலும் தீபர.
உடல் போரி உள்ளம் உயிரிருளெல்லாம் ஜடமசத்தானதால் உந்தீபர.
ஜடமசத்தானதாலும் தீபர.
சத்தான நானல்ல உந்தீபர.
உள்ளதுணர உணர்வு வேறின்மையின் உள்ளதுணர்வாகும் உந்தீபர.
உள்ளதுணர்வாகும் உந்தீபர.
உணர்வே நாமாயுளமுந்தீபர.
இருக்கும் இயற்கையால் ஈச ஜீவர்கள் ஒரு பொருளேயாவர் உந்தீபர.
ஒரு பொருளேயாவருந்தீபர.
உபாதி உணர்வே வேறுந்தீபர.
தன்னை உபாதி விட்டோர்வது தானீசன் தன்னை உணர்வதாமுந்தீபர.
ஈசன் தன்னை உணர்வதாம் உந்தீபர.
தானாயொளிர்வதாலுந்தீபர.
தானாயிருத்தலே தன்னை அறிதலாம் தானிரண்டற்றதால் உந்தீபர.
தானிரண்டற்றதாலுந்தீபர.
தன்மய நிட்ட இருந்தீபர.
அறிவறியாமையும் மற்ற அறிவே அறிவாகும் உண்மையிதுந்தீபர.
அறிவாகும் உண்மையிருந்தீபர.
அறிவரற்கொன்றிலை உந்தீபர.
தனாதியில் யாதன தான் தெரிகிற்பின் தனாதியனந்த சத்துந்தீபர.
அநாதியனந்த சத்துந்தீபர.
அகட சீதானந்தம் உந்தீபர.
வந்த வீடற்ற பரசுகமுற்றவா இந்த நிலை நிற்றலுந்தீபர.
இந்த நிலை நிற்றல் உந்தீபர.
இறைபணி நிற்றலாம் உந்தி பர.
யானற்றியல்வது தேரின் ஏதுவது தானத்தவமென்றால் உந்தீபர.
அது தானற்றவமென்றான் உந்தி பர.
தானாம் ரமணேசன் உந்தீபர.